இந்த தமிழ் தேசிய கடப்பாறை ஒன்று இருக்கு இல்லையா? அது போன வாரம் என்னன்னா போய் RSS மேடையில் போய் பேசியிருந்துச்சு. இந்த வாரம் என்னன்னா Showrastra அரசியல் மாநாட்டில் போயிட்டு பேசியிருந்திருக்கு. இதை பார்த்து தமிழ் தேசிய பிள்ளைகள் தம்பிகள்லாம் கொந்தளிச்சுக்க மாட்டானுங்க. இங்க பூர்வக்குடிய மக்களாக இருக்கக்கூடிய அந்திரிய மக்கள் உனக்கு மந்தேரி, தெலுங்கரு, Showrastra மக்கள் உனக்கு முதலாளி, மருமவன், ஏன்னா அவங்க பார்ப்பனர்கள். சரி, அடே அரவை காற்று தமிழ் தேசிய தம்பிகளா, அண்ணன் காலத்துக்கு ஏற்றவாறு மாறிட்டே இருக்காப்புல, நீங்க அவரை பார்த்து புரிஞ்சுக்குங்க, சரிங்களா?
தோழரே, நீங்க கதற வேண்டாம். தமிழ் தேசிய தம்பிகளுக்கு அண்ணன் என்ன பண்றாருன்னு ரொம்ப நல்லாவே தெரியும். பிறமொழி மக்களுக்கு தமிழ் தேசியம் எதிரி அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்க. தமிழ் தேசிய கொள்கையை நாங்க பிறமொழி மக்களுக்கு கொடுக்குற சமத்துவ அங்கீகாரத்தையும் புரிஞ்சுக்கிட்டு பிறமொழி மக்கள் எங்க கிட்ட வரப்போ உங்களுக்கு வயறு எரியுது போல. இப்படியே போனா உங்க பொழப்பு ஓடாதுன்னு தம்பிகளுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துறீங்களா? தோழருக்கு மூளை குழம்பிருச்சு போல. திமுக காரன் பிராமணன் உள்ள வந்துருவான், பிராமணன் உள்ள வந்துருவான்னு பயம் காட்டி காட்டி தெலுங்கு மக்களை தவிர யாரை பார்த்தாலும் தோழருக்கு பிராமணனாவே தெரியுது. ஏன்னா Showrastra மக்களை இவர் பிராமணர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்துறாரு. இந்த Showrastra மக்களுக்கு ஸ்டாலின் அவர் எப்ப இடஒதுக்கீடு கொடுக்க ஆரம்பிச்சாருன்னு கொஞ்சம் கேட்டு சொன்னா நல்லா இருக்கும். ஏன்னா TNPSC official community லிஸ்ட்ல Showrastra மக்கள் BC லிஸ்ட்ல, அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களோட பட்டியலில் இருக்காங்க. இந்த TNPSCயோட லிஸ்ட் வந்து வாட்ஸ்அப் சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணா பாருங்க. வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பயோல இருக்கு. இப்படிதான் ஒரு ஒரு கட்டுக்கதையா சொல்லி சொல்லி ராமசாமி காலத்துல இருந்தே மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க நீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், தமிழ் தேசியம் பிராமணர்களுக்கு ஆதரவுன்னு சொல்றீங்களே, இன்னொரு சாம்பிள் காட்டவா? இப்ப தெரியுதா மக்களே இந்த திராவிட கும்பல் ஏன் இப்படி கதறதுன்னு? பிராமண இன மக்களே ஜாதியை விட்டுட்டு அண்ணன் பின்னாடி வர்றப்போ மத்த இன மக்கள் வரமாட்டாங்களா என்ன? வந்தா இவங்க அரசியல் இருக்குமா? இந்த பயம்தான் இவங்களை இப்படி உளர வைக்குது. இந்த ஸ்கிரீன்ஷாட் ஒன்றும் உங்க பதில் வீடியோக்காக நான் கிரியேட் பண்ணல. நீங்க வீடியோ போஸ்ட் பண்றதுக்கு முன்னாடியே இந்த சேட் வந்து நடந்துச்சு. நான் டேட்டோட மென்ஷன் பண்றேன், பார்த்துட்டு வேற எரிஞ்சு சாங்க.